SIR செயல் திட்டத்திற்கு ஆதரவாக வழக்கு போட்ட ஒரே ஆள் எடப்பாடி பழனிசாமிதான் என்றும், எடப்பாடியின் வாக்கை பறிக்கும் போதுதான் SIR-இன் ஆபத்து தெரியவரும் என்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் மாநில செயலாளர் கே.பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டத்தில் SIR நடவடிக்கையை கண்டித்து மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியை சேர்ந்த சுமார் 500க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூர் அண்ணா கலையரங்கம் அருகே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் மாநில செயலாளர் கே.பாலகிருஷ்ணன், MP Kathir Anand ஆகியோர் பங்கேற்று மத்திய அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் பேசிய கே.பாலகிருஷ்ணன், SIR திட்டம் குடியுரிமையை பறிக்கின்ற பேராபத்து என்றும் நாடு கடத்தப்படும் ஆபத்து இதில் உள்ளதாகவும் விளக்கமளித்தார். இதனையடுத்து பேசிய MP Kathir Anand, இந்த SIR திட்டத்தில் படிவங்கள் அனைத்தும் குழப்ப நிலையில் இருப்பதாக விமர்சித்தார்.
தமிழகத்துக்கு பெரிய மானக்கேடு. எடப்பாடி பழனிசாமி உச்ச நீதிமன்றத்திலே சென்று வழக்கு போட்டிருக்கிறார். இந்த SIR தீவிரமாக செயல்படுத்த வேண்டும். இவர் போய் சொல்லுகிறார். பாரதிய ஜனதா கட்சி கூட நீதிமன்றத்துக்கு போகவில்லை. அவர்களை ஆதரிக்கிற வேறு யாருமே நீதிமன்றத்துக்கு போகவில்லை. தேர்தல் ஆணையம் தான் இன்றைக்கு நீதிமன்றத்திலே எதிரணியிலே வாதாடி கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்துக்கு பக்கபலமாக, ஒன்றிய அரசுக்கு பக்கபலமாக, இந்தியாவிலே வேறு யாருமே மனு போடாத பக்கபலமாக இன்றைக்கு எடப்பாடியார் ஒரு வழக்கை பதிவு செய்து இவர் நீதிமன்றத்தை கேட்கிறார். கராரா இந்த SIR அமல்படுத்துங்க. இந்த SIR அமலாக்குகிற போது எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களுடைய வாக்குரிமை பறிக்கப்படுகிற போதுதான் அது எவ்வளவு ஆபத்தானது என்பது உங்களுக்கு தெரியும்.
நான் கேட்கிறேன், புதிய வாக்காளர்களை சேர்க்கறதுக்கு ஃபார்ம் 6 கொடுன்னு சொல்றான், கொடுத்திருக்கீங்களா? மருமக கல்யாணம் இங்க வந்ததுன்னா அதை எப்படி சேர்க்கறது? இறந்து போனவங்களோட கதி என்ன? 2002 பட்டியலோட ஒப்பீடுன்னு சொல்றான். 2002 பட்டியலுக்கு எங்க போறது? நாங்க முன்னாடி வெளியிட்ட பட்டியலை எடுத்துட்டு வாண்டா எங்க பொதமொழியில தான் போய் எடுத்துட்டு வர முடியும்? யார்கிட்ட இருக்கு? ஆக இந்த மாதிரி நூத்துக்கணக்கான கேள்விகளை முன்னிறுத்தி தான் முதலமைச்சர் தெளிவாக சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கார்.